வெளிநாடுகள்ல நூறு வருடம் பழமையான ஒரு விஷயம், ஒரு பொக்கிஷம் கிடைத்தாலே அதை போற்றி பாதுகாக்கிறாங்க. ஆனா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மன்னர்கள் காலத்துல கட்டப்பட்ட, சொல்ல போனா மன்னர் திருமலை நாயக்கரால கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய மண்டபம் தற்போதைய நிலைமை இப்படி தாங்க இருக்குது. இந்த மண்டபம் எங்க இருக்குன்னா virudhunagar மாவட்டம் நம்ம srivilliputtur பக்கத்துல இருக்கக்கூடிய மம்சாபுரம் அந்த செல்லும் சாலையில தாங்க இந்த மண்டபம் இருக்கு. இதுதான் அந்த சாலை. இது பக்கத்திலே இந்த மண்டபம் இருக்கு. ஆனா ரொம்பவும் அழும் அழியும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு மண்டபம். ஆஹ் ரொம்ப பிரமிப்பான மண்டபங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு தூண்கள் கொண்ட மிகப்பெரிய மண்டபம். ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி புதர் மண்டி இப்படி ஒரு நிலைமையில தான் இருக்குது. சொல்லப்போனா இன்னும் ஒரு ஐந்து ஆறு வருடங்கள்ல இந்த மண்டபமே இல்லாம முற்றிலும் அழியும் தருவாயில செல்லக்கூடிய ஒரு நிலைமை கூட ஏற்படலாங்க. ஆஹ் இந்த காணொலியை நீங்க பாக்குறவங்க தயவு செஞ்சு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மண்டபத்தை காப்பாற்றணும். ஏன்னா ஒரு ஐநூறு வருட பழமை வந்து நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கு எடுத்துட்டு போற கடமை வந்து நமக்கு இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை ஷேர் பண்ணி தெரியப்படுத்தணும்.